மகாளய அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செலுத்த வியாசை இரவீஸ்வரர் திருக்கோவிலில் குவிந்த பொதுமக்கள். தை ஆடி அமாவாசை மற்றும் புரட்டாசி மகாளய அமாவாசை முன்னோர்கள் வழிபாட்டிற்கு மிகச் சிறந்த காலமாக கருதப்படுகிறது. இதனால் மகாளய அமாவாசையன்று புனித தீர்த்தங்களில் நீராடி திதி கொடுத்தல், தர்ப்பணம் செய்வது வழக்கம். இந்நிலையில் மகாளய அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்காக வடசென்னையில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு இரவீஸ்வரர் திருக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுவதைப் போன்றே இந்த ஆண்டும் மகாளய அமாவாசையான இன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் நிகழ்வு நடைபெற்றது. பக்தர்கள் சிரமம் இன்றி தர்ப்பணம் கொடுக்கும் வகையில் திருக்கோவில் சார்பில் திருக்குளம் அருகே சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அதிகாலை முதலே ஆயிரக்கணக்கான மக்கள் திரளாக கலந்து கொண்டு வரிசையில் நின்று முன்னோர்களுக்கு திதி கொடுத்து தர்ப்பணம் செய்தனர். முன் எப்பொழுதும் இல்லாத வகையில் இந்த ஆண்டு திருக்குளம் அருகில் நடைபெற்றது பக்தர்கள் இடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது என்பதை குறிப்பிடத்தக்கது.